News seven Tamil தொலைக்காட்சி மற்றும் அறிஞர் அண்ணா கலை அறிவியல் கல்லூரி சார்பில் நடத்தப்படும் வெற்றி கொடிக்கட்டு நிகழ்ச்சி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் திருலோகசந்தர் வழங்க கேட்கலாம். திருலோகசந்தர், இந்த நிகழ்ச்சியானது சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. இந்த நிகழ்ச்சி பற்றிய முழு விவரங்கள் என்ன சொல்லுங்க.
இதற்கு வருகை புரிந்துள்ள அத்தனை மாணவ மாணவிகளையும்.
யுவராணி, நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி மற்றும் அறிஞர் அண்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சார்பில் போலுப்பள்ளியில் இருக்கக்கூடிய கல்லூரி வளாகத்தில் வெற்றி கொடி நிகழ்ச்சியானது இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கிறது. அதாவது நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி பொறுப்பும் பொது நலனும் என்ற தாரக மந்திரத்திற்கு ஏற்ப பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை முன்னெடுத்து வருகிறது. குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கான கல்வி கண்காட்சி நிகழ்ச்சிகளாகட்டும், பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி கொடிக்கட்டு போன்ற நிகழ்ச்சிகளாகட்டும், அதே போல் அன்பு பாலம் நிகழ்ச்சிகள் மூலம் உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய்வதாகட்டும், இது போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளை முன்னெடுத்து வருகிறது. அந்த அடிப்படையில் இன்று கிருஷ்ணகிரியில் உள்ள கிருஷ்ணகிரி மாவட்டம் போலுப்பள்ளியில் இருக்கக்கூடிய அறிஞர் அண்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு அதை உத்வேகத்தை ஏற்படுத்தும் விதமாகவும் மாணவர்களுக்கு தேர்வு பயம் நீங்கும் விதமாகவும் இங்கு ஒரு வெற்றி கொடிக்கட்டு என்ற ஒரு நிகழ்ச்சியை முன்னெடுத்திருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்த நிகழ்ச்சி துவங்க இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியினுடைய கருப்பொருள் என்பது தேர்வை கொண்டாடுவோம் என்ற தலைப்பில் இந்த நிகழ்ச்சி வந்து நடத்தப்படுகிறது. அதாவது அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய குறிப்பாக தேர்வு
எடுக்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பு விருந்தினராக
முன்னெடுக்க இந்த
கண்காணிப்பாளர் நமச்சிவாயம் அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு வந்து சைபர் கிரைம் குற்றங்கள் மற்றும் போக்சோ குற்றங்கள் குறித்த விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த இருக்கிறார். அதே போல் மாவட்டத்தினுடைய முதன்மை கல்வி அலுவலர் திரு முனிராஜ் அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான பல்வேறு விஷயங்களை எடுத்துரைக்க இருக்கிறார். குறிப்பாக அரசு சார்பில் செய்யக்கூடிய நலத்திட்டங்களாகட்டும், மாணவர்கள் உயர்கல்வி படிப்பதற்கான வழிவகைகளாகட்டும், இதையெல்லாம் வந்து அவர் எடுத்துக் கொடுக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கிய நோக்கமாக இருக்கக்கூடிய அந்த தேர்வு
இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கிய அந்த தேர்வை கொண்டு
அட்வைசர் திரு ஆர் பி யு ஷியாம்குமார் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு இந்த தேர்வு பயம் நீங்குவதற்கு உண்டான பல்வேறு வழிகாட்டுதல்களை வழங்க இருக்கிறார். தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து சுமார் மூன்றாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து கலந்து கொள்ள இருக்கிறார்கள். தற்பொழுது மாணவர்கள் அதிக அளவுல வந்து இங்கு திரண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்புகள் குறித்தும் இங்கு வரக்கூடிய மாணவர்களுக்கு இந்த கல்லூரியின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ள விஷயங்கள் குறித்தும் இந்த கல்லூரியினுடைய பிரின்சிபல் தாளாளர் பிரின்சிபால் இருக்கிறார் நம்மிடையே. அவரிடம் இங்கு மாணவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்குமான ஏற்பாடுகள் என்னெல்லாம் செய்யப்பட்டு கேட்கலாம். சார் வணக்கம். நியூஸ் செவனும் அறிஞர் அண்ணா கலைக்கல்லூரியும் இணைந்து இந்த தேர்வை கொண்டாடுவோம் என்ற தலைப்பில் வெற்றி கொடிக்கட்டு நிகழ்ச்சியை நடத்தி வருகிறது.
அறிஞர்
இதற்கு மாணவர்களுக்காக உங்க கல்லூரியின் சார்பில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் என்ன?
இதற்கு மாணவர்களுக்கு கல்லூரியின் சார்பில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் என்ன சார்?
சார், மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூ மூவாயிரத்தி ஐநூறு வசதியில் வந்து ப்ளஸ் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாம் மோட்டிவேஷன்ஸ் பேசக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் வந்திருக்கிறாங்க. மாணவர்களுக்கு வரும்போது அவங்களுக்கான ஃபைல், மற்ற உபகரணங்கள் வரணும், வாட்டர் பாட்டில், பிஸ்கெட்ஸ் எல்லாமே தர்றோம். ஸோ போகும் நல்லா கொண்டு போய் விட்டுட்டு வரக்கான ஏற்பாடு அனைத்தும் செஞ்சிருக்கோம். ஸோ நியூஸ் செவன் மூலியமா இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு எங்களுக்கு காலேஜில் ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு வந்து எங்கள் நிர்வாகத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கிராமப்புறங்களிலிருந்து மாணவர்கள் வர்றாங்க. இவங்களுக்கு தேர்வு பற்றி நம்ம ஒரு போதுமான விழிப்புணர்வு இல்லை. நகரத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் இருக்கிற அளவுக்கு கூட இவங்களுக்கு இல்லை. ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகள் முன்னெடுப்புகள் மூலியமாக அவங்களுக்கு தேர்வுகள் வந்து எளிதில் வந்து அவங்க எதிர்கொண்டு ஒரு நல்ல வெற்றி பெற்று நல்ல ஒரு மதிப்பெண்களை பெற்று அவங்க அடுத்து வந்து ஒரு உயர்கல்விக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. இந்த மாதிரியான உயர்கல்வி நிறுவனங்களில் வந்து இந்த மாதிரி நிகழ்வு நடத்துவது மூலியமா ஸோ காலேஜ் அட்மாஸ்பியர் எப்படி இருக்கும், ஸோ என்ன மாதிரிலாம் இருக்கும், ஸோ அவங்க நமக்கான ஒரு உயர்கல்விக்கான ஒரு கனவு, ஒரு உந்துதல் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு ஏற்படுத்தி கொடுத்த நியூஸ் செவனுக்கு வந்து எங்களது நிர்வாகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்
நன்றி சார். அதாவது இன்னும் சற்று நேரத்துல இந்த வெற்றி கொடிக்கட்டு நிகழ்ச்சியானது துவங்க இருக்கிறது. சிறப்பு விருந்தினர்கள் இன்னும் சற்று நேரத்தில் வர இருக்கிறார்கள். தொடர்ந்து மாணவர்களும் அதிக அளவுல இங்க வந்து கொண்டிருக்காங்க. முக்கியமா இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் கிராமப்புற மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள் பதினொன்றாம் வகுப்பு பொது தேர்வு, பன்னிரெண்டாம் வகுப்பு பொது தேர்வு அச்சமின்றி தேர்வை எழுத வேண்டும், அதிக அளவிலான மதிப்பெண்களை பெற வேண்டும், அதிக அளவிலான மாணவர்கள் உயர்கல்விக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமாக இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்த நிகழ்ச்சி துவங்க இருக்கிறது.
தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமாக இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்த நிகழ்ச்சி துவங்க இருக்கிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி திருலோகசந்தர்.